S I R form filling and form submit பண்ணுற விஷயமாக இப்போது தேர்தல் ஆணையம் ஒரு தகவலை வந்து நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் சம்மந்தமான தகவல்கள், ஃபார்ம் ஃபில்லிங் ஃபார்ம் ஃபில்லிங் சம்மந்தமான டவுட்டுகள், அதுக்கப்புறம் அதை பற்றி வரக்கூடிய அறிவிப்புகளை நம்ம தெரிவிச்சுட்டே இருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே வந்து வரும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த எஸ்ஐஆர் ஃபார்முக்கு ஒப்புகை சீட்டுகள் வாங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள்ட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்களே, அந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா, டிசம்பர் நாலாம் தேதிக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அதாவது நாலாம் தேதி தான் கிடையாது, நாலாம் தேதி வரை அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபார்மை கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்தந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து இப்போ இதுவரையும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பெருசாக யாருக்குமே கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கல. நாங்கள் போய் ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு கொடுத்த போது கூட எங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் சொன்னது வந்து திங்கக்கிழமைக்கு அப்புறம் தான் எங்களை வாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதாவது இன்னைக்கு நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி, அவங்க சொல்லும் போதே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் வாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. பெரும்பாலும் இன்னும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மை வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, பிஎல்ஓ வாங்கியிருக்க மாட்டாங்க. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் இந்த ஒப்புகை சீட்டு சொல்லியிருக்காங்க. ஒப்புகை சீட்டுன்னு என்னன்னா, நாம பிஎல்ஓ அவர்கள்ட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு கொடுத்துட்டோம்னா, கொடுத்ததுக்கு பிறகு ஆமா இவங்கள்ட்ட நாங்கள் வாங்கிட்டோம் அப்படிங்கக்கூடிய ரெசிப்ட் ஒன்று அவங்க கொடுக்கணும். அந்த ரெசிப்டை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நியூஸ்லேயே என்ன பண்ணியிருக்காங்க, தேர்தல் ஆணையமே வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எஸ்ஐஆர் ஒப்புகை சீட்டுகள் வாக்காளருக்கு அறிவுறுத்தல். வாக்காளர் என்ன பண்ணணும், அதை வாங்கி வச்சுக்கணும். நம்ம வந்து பிஎல்ஓட்ட ஃபார்மை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா வாங்கி வச்சுக்கணும். அப்படி நம்ம வாங்கி வச்சுக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம வந்து லிஸ்ட்ல பேர் வரல அப்படின்டாவோ, நாளைக்கு நீங்கள் வந்து ஃபார்மே கொடுக்கலன்னு சொல்லிட்டாவோ நம்ம என்ன பண்ணலாம், இதை காட்டலாம். இது ரொம்ப அவசியம். இது வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏன்னா டிசம்பர் ஒம்பது அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு டிராஃப்ட் லிஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதில் என்ன இருக்கணும், நம்மளுடைய பெயர் வந்திருக்கணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுறோம். ஃபார்மை சப்மிட் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்குது, ஃபார்முக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய அந்த லிஸ்ட்ல வந்துருவாங்க. அந்த லிஸ்ட்ல வராதவங்களுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆவணங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா தனி ப்ராசஸாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபார்முக்கு நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா இப்போதான் தகவல் வந்துட்டு இருக்கு. டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் அப்படிங்கும்போது அது ஒரு வேலை என்னவா இருக்கும், கொஞ்சம் மெனக்கெடாதான் இருக்கும். அதனால அதுக்கு முன்னாடியே முடிச்சுக்கிறதுக்கு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இதுல நிறைய பேருக்கு மிஸ் ஆயிடக்கூடிய சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நீங்க ஃபார்மே கொடுக்கல அப்படிங்கக்கூடிய பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை ரெசிப்ட் வாங்கிக்க சொல்றாங்க, அந்த ஒப்புகை சீட்டு வந்து வாங்கிக்க சொல்றாங்க. அதனால இன்னி இப்ப நாளைக்கு, இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைங்களா, நாளைக்கு திங்கக்கிழமையிலேருந்து எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது ஃபார்மை சப்மிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கம்பல்சரி நாளைக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் பதினஞ்சு நாள் நமக்கு டைம் இருக்கு. நாளைக்கு பதினேழாம் தேதின்னு வச்சுட்டா கூட டிசம்பர் நாலாம் தேதி வரையும் அவங்க வாங்குவாங்க. இன்னும் அந்த பதினஞ்சு இருபது நாள் டைம் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பிஎல்ஓ வந்து என்ன பண்ணுவாங்க, கலெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நிரப்பி அந்த ஃபார்மை கொடுக்கலாம். கொடுக்கும் போதே எங்களுக்கு ஒப்புகை சீட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஆரம்பத்தில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ரெண்டு ஃபார்ம் இருக்கிறனால ஒரு ஃபார்மை நம்ம என்ன பண்ணிடுவோம், ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு ஃபார்மை வந்து நம்ம ரெஃபரன்ஸ்க்காக நம்ம வச்சுப்போம்னு சொன்னாங்க. அதனால வந்து நாளைக்கு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, சந்தேகம் வருது, அதில் ஏதாவது ஒரு குளறுபடி வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதை வந்து காமிச்சிக்க முடியும், இதை வந்து கொடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ ஒப்புகை சீட்டுன்னு வேற சொல்லியிருக்காங்க. எல்லாரும் என்ன பண்ணுங்க, இன்னிதான் ஃபார்மை வந்து என்ன பண்ணுவீங்க, சப்மிட் பண்ணுவீங்க. அந்த சமயத்தில் பிஎல்ஓட்டு என்ன பண்ணுங்க, அந்த ஒப்புகை சீட்டை வாங்கிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே வந்து அறிவுறுத்தி இருக்காங்க வாக்காளருக்கு. இன்னும் ஃபார்ம் நிரப்பாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் பிஎல்ஓ வரும்போது அவங்கள்ட்ட கேட்டு கூட என்ன பண்ணிக்கலாம், நிரப்பிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தா தப்பாக நிரப்பிட்டோங்கிறாங்க. தப்பாக நிரப்பினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து சரியான முறையில் திருத்துனா பரவாயில்லைன்னு இருக்காங்க. அதாவது ஒயிட்னர் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அடிச்சுட்டு எழுதினாலும் தெளிவாக எழுதிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதுவரையும் எழுதாதவங்க இனி பென்சிலில் எழுதி வச்சுட்டு பிஎல்ஓ வரும்போது அவர்கிட்ட காமிச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் பெண்ணுக்கு மாற்றலாம். எழுதுனவங்களை விட்டுருங்க, எழுதாதவங்க என்ன பண்ணுங்க, இனிமேல் வந்து கரெக்டாக எழுதுறதுக்காக நீங்கள் பென்சில் எழுதிட்டு பிஎல்ஓட்ட கேட்கலாம். அதுவும் பிஎல்ஓ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தடவையிலாம் ஃபார்ம் வாங்க மாட்டாங்க. இந்த டிசம்பர் நாலாம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப, அதாவது ஒரு தடவை வந்து கேட்பாங்க, அந்த சமயத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருந்தோம்னா கொடுக்கணும். இல்லாட்டினா நம்ம அவங்கள்ட்ட சந்தேகத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த தடவை அவங்க ரெண்டு மூணு தடவை வருவாங்க, அந்த சமயத்தில் என்ன பண்ணிடலாம், நாம் வந்து ஒப்படைச்சிடலாம். அதனால் அவசரப்பட்டு தப்பாக எழுதி நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்லை, ஒப்படைக்கணும்னு அவசியம் இல்லை. டிசம்பர் நாலுக்கு முன்னாடி கன்ஃபார்மாக கொடுத்துடணும். கொடுக்கும்போது ஒரு ஒப்புகை சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, மனசில் வச்சுக்கோங்க. டிசம்பர் நாலுக்குள்ளே நீங்கள் கொடுக்காட்டினா உங்களுக்கு லிஸ்ட்டில் வந்து பேர் வராது. அதாவது இந்த தடவை ஓட்டுரிமை அப்படிங்கிறது உங்களுக்கு டிசம்பர் ஒம்போதில் வராது. இதுதான் இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அது வந்து சேருங்க. அது எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக நாம் வந்து தகவல்களை உடனுக்குடனே கொடுத்துட்ருக்கோம்.